அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். இது Gnana Beedam யூடியூப் சேனல். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வைகாசி பதினேழு சனிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி. உங்கள் வீட்டில் அன்னை வராகி தேவியை நினைத்து இந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும், மன தைரியம் அதிகரிக்கும், நல்லவை அத்துணையும் உங்களை வந்து சேரும். எந்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும்? உங்கள் வீட்டில் அன்று மாலை ஆறு பத்து மணிக்கு மேல் எட்டு பத்து மணிக்குள், மீண்டும் சொல்லுகின்றேன், மாலை ஆறு பத்து மணிக்கு மேல் எட்டு பத்து மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய நாற்காலி, அந்த நாற்காலியின் மீது ஒரு சிறிய தட்டு வைத்து வாசனை பூக்கள் பரப்பி ஒரு தீபம், ஒரு விளக்கு, அந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபமேற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றுங்கள். திசை வடக்கு திசை. அந்த விளக்கில் ஐந்து இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். அவ்வாறு தீபம் ஏற்றிய பிறகு அம்மாவுக்கு ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை தரிசனம் செய்யுங்கள். தரிசனம் செய்து ஓம் நமோ வராகி தேவியே நம, ஓம் நமோ வராகி தேவியே நம, ஓம் நமோ வராகி தேவியே நம என்று பதினோரு முறை சொல்லி அந்த தீபத்தை, அந்த விளக்கை மூன்று முறை வலம் வர வேண்டும். வலம் வரும் பொழுதும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வலம் வாருங்கள். நிச்சயம் அன்னையின் கருணை உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அவ்வாறு மந்திரத்தை சொல்லி முடித்து அந்த தீபத்தை தொட்டு வணங்குங்கள். ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் கூட போதுமானது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அரை மணி நேரம் கழித்து அல்லது ஒரு மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வைத்து வழக்கம் போல அந்த விளக்கை எங்கே வைக்கணுமோ வைத்துக் கொள்ளுங்கள். நெய்வேத்தியத்தை பிரசாதமாக தயார் செய்து எப்பொழுது வேண்டுமானாலும் வீட்டில் இருக்கும் அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த வளர்பிறை பஞ்சமி தீபம் ஏற்றி அன்னையின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்ற ஒரு அற்புதமான தீப எண்ணெயை தயார் பண்ணி பல மாதங்களாக தந்துட்டு இருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம் இந்த தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் இரண்டு லிட்டர் எங்களிடம் வாங்கும் அத்துணை பேருக்கும் உங்கள் குடும்பத்தின் வியாதிகளை, நோய் நொடிகளை போக்கும் தன்வந்திரி பகவானின் ரகசிய மந்திரமும் அதை பயன்படுத்தும் முறையும் சொல்லித்தரப்படும். இது நாங்கள் உங்களுக்காக தருகின்ற அற்புதமான மந்திர ஆஃபர். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த தீப எண்ணெயுடைய விலை விவரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.